விவசாயி.
வணக்கம் தமிழ் ஃபார்மர்ஸ். நாங்கள் இன்றைக்கு உருளைக்கிழங்கு பூங்க போகிறோம் தங்கராஜ அண்ணன் தோட்டத்தில்.
அப்படின்னா நான் எங்களோட தோட்டத்தில் உருளைக்கிழங்கு பிடுங்க போகிறேன். பாப்பாமேன் எங்க நாங்கள் க வச்ச கை வ வரிசை எப்படி காட்டுதாண்டு. ஆ
அதானே இந்த கிழங்குகள் எக்கச்சக்கமாக முளைஞ்சிருக்கு போடாக்கு.
ஆ ஓகே பாருங்க. அப்போ வரத்தடியெல்லாம் பிடுங்க போகிறோம். இந்த இந்த ஒரு கண்டை பிடுங்கலாமன்ட்டு இன்றைக்கு பிடுங்கிறதுக்காக ஒரு யோசனை பண்ணி இருக்கிறோம்.
ஆமாம், நாள் வந்துட்டு தானே.
நானும் வந்துட்டுது. இதுதான் கண்டு வேர்கள் வே இந்த வேர்ல இருந்தான் வரும்.
என்ன இதால கிழங்கு நல்லா இது என்ன ஒன்று அரை கிலோ வரும் போடாக்கு. ம்
கிழங்க பாருங்க எப்படி இருக்குண்டு.
ம் நல்ல விளைச்சல். நீங்கள் மண் மூட்டை அடிக்க வழியாக தான் இப்படி வந்திருக்கு. நான் நாங்களும் உங்கள் இந்த தோட்டத்தில் வச்சது என்ன
கிழங்க பார்த்தீங்களா? எம்ஜிஆர் கை வரிசை இதுதான்.
நாங்களும் நட்டது தான்.
எம்ஜிஆர் கை வரிசை இதுதான் பாருங்க எப்படி இருக்கண்டு. ஒரு ஒரு கண்டுல ஒரு கண்டுல கீழே கிழக்கு.
ஒரு கண்டில் இன்னும் இன்னும் கிழங்கு போல
ம்
எவ்வளோ தான். ம்
இது அங்கால கண்டு, இது மற்ற கண்டு.
ம் இப்போ என்ன எங்கே என்ன ஏற்ற போறீங்களா இல்லாட்டி இது என்ன இது கிலோ ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இப்போ ஆ அத அதை டக்குன்னு நீங்க எடுத்துட்டீங்க. என்ன இதுல இது தங்கம் ஐயா, தங்கம்.
ஓ
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த பாருங்க, மூன்றே மூன்று கண்டு தான், மூன்றே மூன்று கண்டா. ஓடியா ஓடியா ஓடியா
ம் அப்போ இதில்
போனா கிடைக்காது, பொடுகு வந்தா கிடைக்காது. பாருங்க, பிரஸ் பிரஸ்.
குரூப்பில் போட்டு விட்டா உடனே விலை போடணும்.
ஆ பாருங்க, மூன்று
அப்போ இவ்வளோ இவ்வளோ கண்டு முடிஞ்சினாலும் இவ்வளோ வரும்.
மூன்றே மூன்று கண்டு தான் பிடுங்கி இருக்கிறேன். மூன்றே மூன்று கண்டு பிடிச்சிருக்கிறேன்.
என்ன அது உங்களுக்கு புது புது தோட்டம் கொண்டாடியா புரிய பொழுது எங்களுக்கு புல்லு தான் முளைக்குது.
அப்படி இருக்கு. ம் புல்லும் ஒரு இதுதான்.
இதான் ம் இதெல்லாம் நீட்டையும் என்னப்பா ஒரு கிழங்கு அரை கிலோ வரும். இந்த இதுக்குள்ள கூட்டுக்குள்ள கொஞ்சம் தக்காளி வச்சுனாங்க, அது அந்த மாதிரி காய்ச்சிருக்கு. லீஸ் டொமாட்டோ காயல் கொஞ்சம் வந்திருக்கு. ம் இதை பழ பழ பழக்க விட்டு தான் ஆய போகிறோம். காயையும் கத்திரிக்காய் போட்டு காய்ச்சினா நல்லா இருக்குங்க. தக்காளி காயும் கத்திரிக்காயும் நல்லா இருக்கும். ம் வாங்க புலா புளியாக காய்ச்சிருக்கு. இது முந்தி சக்தி வேலைன்னு செய்த தோட்டம். அவர் ஏழாக விட்டுட்டு போட்டார். இப்போ வேறு எடுத்த வழியாக நல்லா காய்ச்சிருக்குது. ம்
இந்த இதுக்குள்ளேயும் அப்படியே இதா நிற்குதா, கொத்தா நிற்குது அப்படியே ஃபுல்லா.
ஓ ம் கொத்து கொத்தா இருக்கு.
இதுக்குள்ள அதுக்குள்ள எல்லாம் அப்படியே கொத்து கொத்தா பெரிய பெரிய இதா கிடக்குது.
ஓ நல்ல இது பிரச்சனை இல்லை. காணி எடுத்ததுக்கு
அப்படி கத்தி கத்தரி கண்டு மிளகாய் பார்த்தீங்களா?
கத்திரிக்காயும் நல்ல. ம் இனி வெயில் இருக்க தான் அந்த கிசு கிசாண்டு எல்லாம் வரையணும்.
ம்
என்ன எங்கன தோட்டங்கள் பாவக்கொடி இப்போ நேருது.
அது என்ன சொன்னாலும் இப்போ நான் உருளைக்கிழங்கு போட்டு பிடுங்கி இருக்கிறேன்.
ம்
நான் உருளைக்கிழங்கு போட்டு பிடுங்கிட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஓ
ஆ அந்த உருளைக்கிழங்கை தந்து உதவி செய்யறது குமார் தான்.
ஆ ஆ
சரியா? நான் உருளைக்கிழங்கு போடுற யோசனை இல்லை. அந்த உருளைக்கிழங்கை தந்து உதவி செய்யறது குமார். குமார் உமாக்கு ஒரு ரொம்ப நன்றி.
அவர் நடையில நானும் நட்டு அதை
அவ அவ இல்லை இல்லை அவர் நட்டு இருக்கிறார். அவருக்கு அவருக்கு நாள் கிடக்கு. எனக்கு புறா தான் வரணும்.
எல்லாம் சரி வராது தோட்டம். அதை மர இணல்
சரி, ஓகே, பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
எங்க எந்த தோட்டமும் நாலு தோட்டத்தில் கிடக்கு கிழங்கு.
நாங்கள்
பிஎஸ் மரம் பேரிக்காய், தமிழில் பேரிக்காய், நல்ல சிவத்த இன பேரிக்காய் உலக வழியாக காய்ச்சிருக்குது. இந்த காணியும் இப்போ எடுத்து நாங்கள் புல்லெல்லாம் வெட்டி வெட்டி விட்டு விட்டுருக்கோம். வார வருஷம் செய்கிறதுக்கு ரெடி ஆகிடுது. இதுக்கு இந்த காணிக்குள்ளே பிஎஸ் மரமும் ரெண்டு மரம் நிற்கிது.
தொல்லை தாங்க முடியலடா.
நல்ல சிவப்பு. இப்படி பாருங்க, நெதர்லாந்தில் பிஎஸ்எண்டா காணும் பேரிக்காய் தமிழில் ஒரு மரத்திலே போடா. இந்த தோட்டம் உருளைக்கிழங்கு மூன்று தரையில் நட்டது. இதுக்கும் புடுங்கி பார்ப்போம். நல்லா வந்து இது சின்ன கிழங்கு. இது பாருங்க கிழங்கு இதுதான் அந்த இது இந்த ஹோட்டல் வழியில் அவிச்சு தின்ற கிழங்கு. அது என்ன கிழங்குல மோதிரம் போட்டிருக்கு. ஒரு கிழங்கு வெள்ளி மோதிரம் போட்ட மாதிரி வந்திருக்குது. எப்படி வந்திருக்கு இந்த உருளைக்கிழங்குல? இந்த காலுக்கு போடுற மொட்டியோ அது வந்திருக்குது. என்ன வந்தது?
ஏ காலுக்கு போடுற மண்டி இல்லையப்ப நீங்க அந்த கிடங்கு கிட்டீங்க கம்பி, அந்த கம்பியை போட்டிருந்த பூன்
ஓ அதான் உருள உருளைக்கிழங்குல வந்தது.
உருளைக்கிழங்கு, அது உருளைக்கிழங்கு அதுவும் செய்யுது.
ஐயோ, இந்த கிழங்கு இந்த இவ்வளவு தான் சைஸ். ம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
உங்களோட கீழே
மண் மண் ஏற்றையில
இந்த அளவு தான் போயிட்டேன். இங்க கிழங்கே காணும். டேய் வாடா, அப்படியே வாடா, டேய் கொண்டு கண்டு.
இது அந்த கண்டில் நாங்கள் ஆகணும்.
ம்
இது அந்த சின்ன கிழங்கு இந்த இனம்.
வேரோடு இருக்கு. ஆனால் இதில் நட்ட கிழங்கு
இது வந்து நிக்கோலா.
கோலா, என்ன கோலா?
இதில் கொஞ்சம் வந்திருக்கேன்.
ம்
அப்போ இந்த
பாருங்க, அடுத்த அடுத்த லைன் கிண்டி கொண்டு போகிறோம். அதில் ஒன்று இல்லையா? ம்
இதே இந்த மர மர இணல்லாம் நெஞ்சால கொஞ்சம் வெயில் படுற இடம் மாதிரி இருந்தாலும் தங்கராசான மாதிரி வராது.
ம்
அந்த மூட்டு கட்டி உருளைக்கிழங்க தாட்டுங்க.
ம் மூட்டு கட்டி இல்லை, பா பாத்தி கட்டி.
ஊரில் மூ மூடு மூட்டுக்கா ஏன்னா இனிதான் பெருக்கும்.
இது இனி இனி பெருக்க சான்ஸ் இல்லை.
இந்த இனம் நல்லா இருக்கும் சாப்பிட.
ம் ஓ ஓ சின்ன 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 கிழங்கு பாருங்க, வாருன்னா பாருங்க, வாரு.
அந்த ரெஸ்டாரண்ட் மொழியில் சின்ன கிழங்கு அந்த இனம் தான்.
இந்த இதுக்குள்ள கிடக்கு கிழங்கு பாருங்களேன்.
ம் அதுக்கு கொடு
கிழங்கு மண் அடியெல்லாம் கிடக்குமே.
ஆ கொடுக்கணும் கொடுத்து கொடு கொடுக்கன் கொடுக்கன்.
பொறுக்கியோ? ஆ கொடுக்கானா?
ம் இதுக்கு ஒரே சைஸ் கிழங்கு தான்.
ஆ
இதுக்குள்ள இனி லீக்ஸ் நட போகிறோம்.
ஆ இதுக்கு லீஸ் நட போறீங்களா?
ஓ அந்த
என்ன we winter லீஸா?
Winter leaks உங்களுக்கு மூணு ஒன்றா பிடுங்கி கொண்டு வரணும்.
okay okay, நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
இங்கே இதை இவரும் வந்திருக்கிறார்.
அவ அது கோது
மற்ற போதும் ரெண்டு ரெண்டு சேர்த்து
என்ன இப்போ விளையாட்டு நெய் ஓஃபினிட்.
பாட்டு. அதான். ம்
நீங்கள் கொஞ்சம் பாத்தி கட்டி போட்டுக்கலாம்.
அதானோ.
பாத்தி கட்டி போட்டிருக்கு விடுங்க நீங்கள் பிறகு.
ம் ஆ பேருந்து விடுங்க.
ஓ
மற்ற உங்களுக்கு தந்த கிழங்கு மாதிரியும் நட்டுறான் ஒரு லைன்.
இல்லை, இது எல்லாமே குமாரன் எனக்கு தந்த கிழங்கு தான். நான் கிழங்கு வாங்கலை, விதை கிழங்கு வாங்க இல்லை.
அதான் நான் நானும் நட்டு போட்டு தான் அந்த கிழங்கு தான் அந்த.
கடைசி நேரத்தில் குமாரன் கொண்டு வந்து தந்தார். அப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாத, அப்போ உடனே பாத்தி கட்டி உடனே அடித்து தள்ளிட்டேன். அதால் மீண்டும் நன்றி குமார் தம்பி உங்களுக்கு.
ம் ம் இது விஓ விஓ உருளைக்கிழங்கு.
வாங்க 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 வாங்க.
ஒரு கிழமைக்கு காணும், ஒரு கிழமைக்கு
ஆ வடிவா காணும்.
உருளைக்கிழங்கு பிரட்டால்
ஆமா, உருளைக்கிழங்கு பிரட்டல், உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு வர.
இது கிழங்கு ரொட்டி போடலாம்.
ஆ
கிழங்கு ரொட்டி போடனா வியாபாரம் ஓடும்.
ம் அது எல்லா வீட்டுலேயும் ஓடும். ஆ ரவி என்ன, இன்றைக்கு நாங்கள் உருளைக்கிழங்கு பிடுங்கிருக்கோம்.
ஓ
மனமெல்லாம்
ஓ
இது என்னுடைய தோட்டத்தில் இருந்து பிடுங்கினது.
சம்பாப்போ வானெல்லாம் குங்குமக்கு
அதான் உங்களுக்கு மட்டும் பெருசாக வந்திருக்கு.
அது எம்ஜிஆர் கை அப்படி
தென்குதுமை பாத்தினிலம்
சரி கொடுக்குற ஐயோ.
கொடுக்குற கை, அது வழியா அது அப்படி
சண்டாளம்போ செடியா
ஆனால் ரவி
பெருசா வந்திருக்கு. எல்லாரும் உங்களோட கிழங்கும் நல்லா இருக்கு.
வருவாப்பு நல்ல நல்ல செல்லம் கொண்டு இடுப்பு மனமெல்லாம் சங்காப்போ
நல்ல இது அந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வழியில் அவிச்சு கொடுக்குறதுக்கு வாழ்க்கை கிழங்கு நல்ல கிழங்கு.
ஆ
சின்ன கிழங்கானாலும் அப்படிதான் பவுன்
வானெல்லாம் குங்குமக்கு தென்குதுமை பாத்தினிலம்
ஆ பவுன் பவுன் தான். அப்ப எங்கடா பித்தளை
வித்தல் அதெல்லாம் ஓட்டம் வந்துடுது.
சண்டாளம்போ. நல்ல பாட்டு பாத்தீங்களா?
ஓட்டை விழுமையா, ஓட்டை விழுந்தா தான் நல்ல கிழங்கு,
குயில பாடும்
இது
நல்ல காய் வரும்.
தங்கச்சி, மயில
பிஓ
ஆ
பார்த்தா தங்கச்சி, தவள லாடும்
ஒரிஜினல் நம்பர் ஒன் கிழங்கு.
அப்ப இது நம்பர் டூவா?
இது வந்து நம்ம இது பெரிய இனம்.
தங்கச்சி, கொக்கு கொக்கு ஓடி வா ஓடி வா முள்ள மலை கொடி முத்து மரமே
இது இந்த மூசு செய்யத்தான் சரி அவிச்சு.
ஆ இது நாங்கள் ஒன்றை வெட்டி ஆ கழுவி நாங்கள் நல்ல ஒரு நாற்பது ஐம்பது ரோல் செய்து டீப் ஃப்ரிட்ஜ் அடிச்சோம்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவோம்.
மயில கோடும் தங்கச்சி, தவள லாடும் தங்கச்சி, கொக்கு கொக்கு ஓடி வா ஓடி வா முள்ள மலை கொடி முத்து மரமோ.
அது அது ஓகே.
இதை இதை கொண்டா என்ன செய்ய போறீங்க?
இது சும்மா
பொடியன் கண்டா எரிஞ்சு மூக்கு உடைச்சு போடுவாங்க. இதால கவனமாக கொண்டு வைங்க.
இது இதெண்டான சின்ன பிள்ளைகள் சாப்பிடுங்க விரும்பி அவிச்சு போடு.
ஆ ஆ சலாடு போடலாம் இல்லை அவிச்சு போட்ட.
இல்லை இல்லை சும்மா அவிச்சு கொடுத்தாலே சாப்பிடுவாங்க.
ஆ ரைட் ரைட் ஓகே.
இப்போ சா இது சாம்பிளுக்கு தான் இப்போ ஒரு ஒரு லைன் பிடுங்கிருக்கு.
அப்போ என்ன சாம் நானும் சாம்பிள் தான் பண்ணுவேன். நீங்கள் பா பார்த்தா மூன்று மூன்று கண்டு தான் போடுங்க நான் சாம்பிளுக்கு.
ஆ ஆ நல்லா விளைச்சல்.
அதாவது வந்து உண்மையில சந்தோஷமா இருக்கு.
அது இன்றைக்கு நீங்கள் முதல் முதல் செய்த வழியாக வந்திருக்கு.
ஆ
இந்த எங்கிட்ட பக்கம் மரங்கள் இணல், அதால இது
ஓ உண்மையிலே உண்மையிலே சந்தோஷமா தான் இருக்குது.
ஆ ம்
உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. அதாவது வந்து மருந்து எதுவுமே அடிக்காமல் எந்த ஒரு பசலையும் போடாமல் இந்த நிலைமையில நாங்கள் ஒரு எங்களோட கையால் தோட்டம் செய்து அதை எடுத்து சாப்பிட்றன்றது.
அதான் ஓ ஆனால் தண்ணி இதுக்கு தண்ணியும் காட்டுறேன்.
இது இது உருளைக்கிழங்குக்கு அவ்வளோ தண்ணி காட்டுற இல்லை தானே.
ம்
அதை எங்களோட கையாலே பிடுங்கி எந்த சாப்பிட்றத நினைக்கும் போதும் மனதுக்கு சந்தோஷமா இருக்கு.
இருக்கு. ம்
இதுக்கு ஆண்டவனுக்கு நாங்கள் முதல்ல நன்றி சொல்லணும்.
கேமராமேனுக்கு தான் முதல் சொல்லணும்.
அது அப்போ கேமராமேனுக்கு நடுவலன்னு சொல்லலாம். ஒருக்கா ரெண்டு சொன்னா தான் அவருக்கு மரியாதையா இருக்கும். நிறுவனம் அவரையே சொல்லி கொண்டிருக்க முடியாது.
அவர் இல்லாட்டி இது எங்களால் செய்ய முடியாது.
ஆஹ் அது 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 ஏதோ உண்மைதான்.
மக்களுக்கு காட்டுறதுக்கு
இல்ல அதுவோ ரோட்ல எங்களை இழுத்து கொண்டு தோட்டத்துக்கு விட்டு அதை வர்றானே. அப்ப அவருக்கும் அவருக்கும் நன்றி சொல்லத்தான் போனா நடுவும் சொல்லப்படாது.
நீங்கள் அடுத்த முறை
நடுவம் சொன்னா நாங்க பொருளுக்கு இப்ப வந்து நான் எனக்கு இவ்வளவு செய்ததால நான் கமராமேனுக்கு அன்பளிப்பா ரெண்டு உருளைக்கிழங்கு கொடுக்குறேன்.
கிழங்கு மதிப்பில்லாம போயிடும். ஆ
பாருங்க கிழங்க பாருங்க.
நான் மூன்று கிழங்கு கொடுக்க போகிறேன்.
ஆ இல்ல இது கொடுக்கணும் இது கொடுக்கணும்.
தாங்கோ
இது என்ன சின்ன கிழங்கு?
சின்ன விஷயம் இருக்கு.
அது பரவாயில்ல, நீங்க கொடுக்குற பெருசா கொடுங்க.
பெருசு கொடுத்தா மனுஷ வேஷம் விட்ட எந்த தாயும் கொடுத்துட்டு வந்துட்டான்.
ம் ம் இப்பவே கண்ணை கட்டுது.
நாங்கள் ரெண்டு ரெண்டு பெரிய கிழங்கு.
நன்றி வணக்கம் தம்பி. கொண்டே நல்ல வடிவா சமைச்சு சாப்பிடுங்க. ஆஹ் என்னாலும் நாங்கள் இவ்வளவு செய்ததற்கு உங்களுக்கு தான் நாங்கள் பெருமையா நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க.
ஆ.
எல்லாம்.